அனைவருக்கும் வணக்கம். போரின் சாட்சியம் சுரேன் கார்த்திகேசனுடைய புத்தக வெளியீடு. இந்த புத்தக வெளியீடு வந்து மிக முக்கியமானது ஒன்றாக நான் பார்க்கிறோம். ஏனென்றால் சுரேன் வந்து இறுதி யுத்தம் காலத்தில் முள்ளிவாய்க்காலில் மே 17 வரைக்கும் அங்கு நின்று செய்தியை சேகரித்தவர். பல புகைப்படங்களை இந்த உலகத்துக்கு வெளிக்காட்டியவர் என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் ஒரு யுத்தத்தில் மக்கள் இனப்படுகொலை செய்யப்படும் பொழுது அதன் சாட்சியங்களாக இந்த உலகத்துக்கு அடையாளப்படுத்தப்படுபவை, இந்த உலகத்துக்கு தெரிவிக்கப்படுபவைகள் புகைப்படங்கள் தான். ஏனென்றால் செய்திகள் என்பதை தாண்டி, செய்திகளை தாண்டி ஒரு புகைப்படம் உருவாக்கக்கூடிய ஒரு இம்பேக்ட் வந்து மிக அதிக அளவில் இருக்கும். 1972ஆம் ஆண்டு வியட்நாம் யுத்த காலத்தில் நேபாம் கேர்ள் என்று சொல்லி அறியப்பட்ட ஒரு புகைப்படம் உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஒரு நீண்ட வீதியில் சிறுவர்கள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு நிர்வாணம் 9 வயது சிறுமி ஒருத்தி நிர்வாணமாக வருவதை ஒரு நிக் என்ற ஒரு புகைப்பட கலைஞர் அந்த புகைப்படத்தை எடுத்திருந்தார். அந்த புகைப்படம் அந்த வியட்நாம் யுத்த காலத்தில் ஏற்படுத்திய ஒரு தாக்கம் மிகப்பெரிய ஒரு தாக்கமாக அமெரிக்காவில் வியட்நாம் யுத்தத்தை முடிவு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு மக்கள் போராடினார்கள் என்றது அந்த புகைப்படமும் ஒரு காரணமாக இருந்தது. அப்படி அதே போல பல புகைப்படங்கள் வந்து ஒரு யுத்தத்தின் அகோரங்களையும் அதனுடைய அழிவுகளையும் காட்டக்கூடிய விடயமாக இருக்கும். அந்த வகையில் தான் இந்த போரின் சாட்சியத்தில் சுரேன் எடுத்த புகைப்படங்கள் பல. இது முக்கியமாக ஒரு புகைப்படம் வந்து ஒரு இறந்து போன ஒரு அம்மாவின் மார்பில் பால் குடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழந்தையின் புகைப்படம். அது யார் எடுத்தார்கள் என்று தெரியவில்லை. அது மிகப்பெரிய அளவில் முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தில் நடந்த ஒரு கொடூரத்தை இந்த உலகத்துக்கு சொன்ன ஒரு புகைப்படமாக இருக்கிறது. அப்போ எங்களுடைய விடுதலை போராட்டம், இன அழிப்பு, தமிழர்களுக்கு எதிராக தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த இன அழிப்பை ஆவணப்படுத்தல் என்பது மிக அவசியமாக இருக்கிறது. என்னென்னு சொன்னால் இன்று இலங்கை அரசாங்கத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு டீம் வந்து தமிழர்களுடைய ஆவணங்களை அழிப்பதற்கென்றே உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்கெல்லாம் ஆவணங்கள் இருக்கிறதோ அதை தேடி தேடி அழிப்பதில் அவர்கள் தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு காலத்தில் யூடியூப்பில் எமது போராட்டம் சார்ந்த நிகழ்வுகள் சார்ந்து இருக்கக்கூடிய பல வீடியோக்கள் இன்று காணாமலாக்கப்பட்டு விட்டன. இது எல்லாமே வந்து இன்றைக்கு ஃபேஸ்புக்கில் ஆல்ரெடி சோஷியல் மீடியா இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராமோ எனி அதர் சோஷியல் மீடியாஸில் வந்து எங்களுடைய ஆவணங்கள் அது அதாவது அந்த உடனடி போட்ட உடனே அதை நீக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ இப்படியான ஒரு காலகட்டத்தில் தான் இது எப்படி என்று சொன்னால், தமிழர்களுடைய விடுதலை போராட்டமோ அல்லது அவருடைய வரலாறுகளை அழிப்பது என்பது வந்து அவர்களுக்கு மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா வருங்கால சந்ததியினர் என்ன நடந்தது, எப்படி நடந்தது என்பதை அறியக்கூடாத அளவிற்கு அவர்கள் அதை அழித்து கொண்டிருக்கிறார்கள். அதே காலகட்டத்தில் இந்த சினிமா, இப்போ நான் ஒரு சினிமாவில் இயங்கிக் கொண்டிருப்பவன் என்றபடியால் இந்த சினிமா வந்து எங்களுடைய விடுதலை போராட்டம், எங்களுடைய இன அழிப்பு, மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அழிவுகளை எப்படி ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி நான் பேச விரும்புகிறேன். தமிழ் இலக்கியங்களில் ஒன்று விடுதலை போராட்டத்துக்கு சார்பான இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, அல்லது எதிரான இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, ஆனால் ஈழத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இன அழிப்பை பற்றி எல்லாமே பேசிக்கொண்டுதான் இருக்கின்றன. அது தொடர்ச்சியாக பல இலக்கியங்கள் வந்து உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு ஈழத்திலிருந்து தீபச்செல்வன், தமிழகத்திலிருந்து அகர முதல்வன், வாசு முருகவேல், இப்படி பல எழுத்தாளர்கள் தொடர்ந்து ஈழம் சார்ந்த அங்கு நடக்கக்கூடிய கதைகளை இலக்கியத்தில் எழுதி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் அது சார்ந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் திரைப்படத்தில் நாங்கள் இதுவரைக்கும் ஒரு ஈழ விடுதலை போராட்டத்தின் யுத்தம் நடந்த அந்த அழிவுகளை பற்றி பேசிய திரைப்படங்கள் என்று சொன்னால் மிக குறைவாகத்தான் இருக்கிறது. எமது விடுதலை புலிகள் அமைப்பு கூட ஆணிவேர் என்ற ஒரு திரைப்படத்தை எடுத்திருந்தார்கள். எல்லாளன் ஒரு திரைப்படம் ஒரு போர் சம்பந்தமான திரைப்படம் என்ற படியினால் அது வந்து ஒரு இன அழிப்பின் சாட்சியத்தில் இருந்து அது வெளியே நிற்கிறது. ஆனால் ஆணிவேர் ஒரு சாட்சியான ஒரு திரைப்படமாக இருக்கிறது. அதே போல பல குறுந்திரைப்படங்கள் ஈழத்தில் எமது விடுதலை அமைப்பால் உருவாக்கப்பட்டிருந்தாலும் சமீப காலங்களில் எமது விடுதலை போராட்டம் இன அழிப்பு சம்பந்தமாக வந்த திரைப்படங்கள்ன்றது மிக குறைவு. ஒரு 5 ஒரு 10க்குள் இருக்கக்கூடிய திரைப்படங்கள் தான் இதுவரைக்கும் இன அழிப்பு சார்ந்து உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இப்போ நான் எடுத்த என்னுடைய திரைப்படம் சினம்கொள் உளி அருந்த கூட 2009 யுத்தத்துக்கு பின்னான காலத்தை பற்றி பேசிய திரைப்படங்களாக அது இருக்கிறது. ஆனால் மதிசுதாவினுடைய வெந்து தணிந்த காடு திரைப்படம் யுத்த காலத்தில் நடந்த ஒரு கதையை பேசக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்கிறது. அதே போல் அனந்தரமரன் என்று எடுத்த திரைப்படம் ஆறாம் நிலம் என்ற திரைப்படம் கூட யுத்தத்துக்கு பின்னான காலத்தில் அந்த கிளைமோர் குண்டுகள் தாக்கம், அதை எடுப்பதற்கு போராட அவர்களுடைய வாழ்க்கையையும் தொலைந்து இந்த யுத்தத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கையும் பேசக்கூடிய திரைப்படமாக இருக்கிறது. ஆனால் இந்த இன அழிப்பு நடந்த அந்த சம்பவங்களை பேசக்கூடிய திரைப்படங்களாக, அதனுடைய அந்த தாக்கத்தை ஏற்படுத்திய திரைப்படங்களாக இதுவரைக்கும் ஒரு திரைப்படமும் வரவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். உலகத்திலேயே ஒரு 10 திரைப்படங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த 10 திரைப்படங்கள் உலகத்திலேயே மிக அளவான ஒரு யுத்தத்தின் சாட்சியங்களாக இந்த உலகத்தில் இன்றும் பேசப்படக்கூடிய ஒரு திரைப்படங்களாக இருக்கிறது. முக்கியமான திரைப்படமாக நைட் அண்ட் ஃபோக்னு சொல்லி 1956ஆம் ஆண்டு வந்த இந்த திரைப்படம் வந்து யூதர்களுக்கு எதிராக நடந்த ஒரு இன அழிப்பை பற்றி பேசக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்கிறது. த கில்லிங் ஃபீல்டு என்று சொல்லி கம்போடியாவில் நடந்த இன அழிப்பை சம்பந்தமாக 1987ஆம் ஆண்டு 84ஆம் ஆண்டு வந்த ஒரு திரைப்படம். அப்புறம் ஹோட்டல் ருவாண்டா உங்கள் எல்லாருக்கும் அதிகமாக தெரிந்த ஒரு திரைப்படமாக இருக்கிறது. ஹோட்டல் ருவாண்டா கூட அங்கு நடந்த இன அழிப்பை பேசிய ஒரு திரைப்படமாக இருக்கிறது. அடுத்தது வந்து the act of killing என்று இந்தோனேஷியாவில் நடந்த இன அழிப்பை பற்றி பேசக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்கிறது. Grapes of the killing field என்று சொல்லி ஸ்ரீலங்கா கில்லிங் ஃபீல்டு என்று சொல்லி எடுக்கப்பட்ட சேனல் 4 உருவாக்கிய ஒரு டாக்குமெண்ட்ரி. It's not a movie என்று சொல்ல முடியாது, ஒரு டாக்குமெண்ட்ரியாக இருக்கிறது. அடுத்தது வந்து நோ ஃபயர் ஜோன், அது ஆல்சோ ஒரு டாக்குமெண்ட்ரி தான். மற்றது வந்து கமன் சி என்று சொல்லி ஒரு திரைப்படம், இரண்டாம் உலக யுத்தத்தில் ஏற்படுத்திய தாக்கத்தை பற்றி பேசிய ஒரு திரைப்படம். த மிஸ்ஸிங் பிக்சர் என்று சொல்லி எடுக்கப்பட்ட ஒரு படம், அது கூட ஒரு கம்போடியாவினுடைய இன அழிப்பை பற்றி பேசிய திரைப்படங்கள். ஆனால் இலங்கையில் ஈழத்தில் இன அழிப்பு நடந்தது, எப்படி நடந்தது, எப்படியெல்லாம் நடந்தது என்பதை பேசக்கூடிய ஒரு திரைப்படங்கள் இதுவரையும் உருவாக்கப்படவில்லை. அப்போ என்னென்னு சொன்னால் இந்த விஷுவல் மீடியான்றது வந்து உலகளவில் மிகப்பெரிய ஒரு தாக்கம் வரக்கூடிய ஒரு மீடியாவாக இன்றைக்கு இருக்கிறது. என்று சொன்னால் மக்கள், இளம் தலைமுறையினர்கள் வந்து அதிகமாக விரும்பி பார்க்கக்கூடிய, காட்சி மொழியில் பார்க்கக்கூடிய ஒரு மீடியமாக இருக்கிறபடியால் இதில் எமது ஆவணங்கள், எங்களுடைய இன அழிப்பு சம்பந்தமான, எங்களுடைய விடுதலை போராட்டம் சம்பந்தமான ஆவணங்கள் ஆவணப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமாக இருக்கப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்காக எங்களுடைய விடுதலை போராட்டமோ அல்லது எங்களுக்கு எதிராக நடந்த இன அழிப்பு, இலங்கையில் நடந்த இன அழிப்பு சம்பந்தமாக எமக்கு எதிராக பல திரைப்படங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஃபேமிலி மேன் என்று சொல்லி ஒரு வெப் சீரிஸ் ஒன்று இருக்கிறது, அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இன்றைக்கு சமீபத்தில் வந்து ஒரு கிரீடம் என்ற ஒரு திரைப்படத்தில் கூட அந்த திரைப்படத்தில் தமிழர்கள் வந்து காட்டு மிராண்டிகள் என்று சொல்லக்கூடிய காட்சிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இந்தியாவிலிருந்து நம்முடைய தேசிய தலைவர் சம்பந்தமான ஒரு வெப் சீரிஸ் உருவாக்குவதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. 1983ஆம் ஆண்டு மட்டக்களப்பு சிறையுடைப்பு சம்பந்தமான ஒரு திரைப்படம் உருவாக்கப்படுவதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் எங்கள் பக்க சார்பாக எங்களுடைய நியாயத்தை பேசக்கூடிய திரைப்படங்களாக இருக்குமா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. காரணம், இதை உருவாக்குபவர்களும் இதன் பின்னால் இருக்கக்கூடியவர்களும் எமது இன அழிப்புக்கு எமது துணையாக நின்றவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் நிச்சயமாக இந்த வரலாற்றை பிழையாகத்தான் சொல்லப் போகிறார்கள். அதே போன்று இலங்கையில் சிங்கள திரைப்படத்துறையில் ஒரு 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் இதுவரைக்கும் தங்களுடைய நியாயத்தை பேசக்கூடியதாக பல திரைப்படங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ சமீபத்தில் கூட ராவணன் என்ற ஒரு திரைப்படம், ராவணன் ஒரு சிங்கள மன்னன் என்று சொல்லக்கூடிய கருத்தில் அந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி பல. ஆனால் ஈழத்தமிழர்களாகிய நாம் எமது திரைப்படத்துறையில் இந்த திரைப்படம் ஊடாக நாங்கள் இன்னும் எதுவுமே செய்யாமல் இருக்கிறோம் என்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. என்னென்னு சொன்னால், இலக்கிய, நான் முன்பு சொன்னது போல இன்று கதைகள், நாவல்கள், சிறுகதைகள், கவிதைகள் ஊடாக பெருமளவில் நாங்கள் தொடர்ச்சியாக எழுதி கொண்டிருக்கிறோம். அதை வாசிக்கக்கூடியவர்கள் வரலாற்றில் நிச்சயமாக அவைகள் இடம்பெறத்தான் போகின்றன. ஆனால் அடுத்த தலைமுறையை போய் சேர்வதற்கு இன்றைக்கு தமிழ் மொழி வாசிக்க தெரியாத இளம் தலைமுறையினர் நாம் எப்படி போய் சேர முடியும் என்று சொன்னால், திரைப்படங்கள் ஊடாக, டாக்குமெண்ட்ரிகள் ஊடாகத்தான் அவர்களை போய் சென்றடைய முடியும். அப்போ அவைகள் உருவாக்கப்பட வேண்டும். இன்றைக்கு இந்த ஹோட்டல் ருவாண்டா என்ற திரைப்படத்தை நீங்கள் அநேகமாக பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அந்த திரைப்படத்தில் ஒரு காட்சி இருக்கிறது. அந்த ஹோட்டலில் NGOs எல்லாருமே தங்கியிருக்கிறார்கள். அந்த NGOஸ்கள் அங்கு தங்கியிருக்கிறபடியால் அந்த ஹோட்டல் தாக்குதலுக்கு தாக்கப்பட முடியாது என்ற சூழல் இருப்பதால் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் எல்லாருமே அந்த ஹோட்டல் நோக்கி போகிறார்கள். அந்த ஹோட்டலில் அவர்கள் இருப்பதால் தங்களுக்கு அங்கு பாதுகாப்பு இருக்கிறது என்று நம்புகிறார்கள். ஆனால் அது என்ன நடக்கிறது என்று சொன்னால், அங்கு இருக்கக்கூடிய அனைத்து NGOs எல்லாருமே வெளியேற்ற சொல்லி உத்தரவு வருகிறது. அனைவருமே அந்த ஹோட்டலை விட்டு வெளியேறுகிறார்கள். அவர்கள் வெளியேறும் பொழுது அங்கு ஒரு காட்சி உருவாக்கப்பட்டிருக்கும். அவர்களுடைய வாகனங்கள் அந்த இடத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றப்படும் பொழுது அந்த வாகனங்கள் போன ஒரு டஸ்ட், அதாவது ஒரு புழுதி மேலெழும்பி அந்த புழுதி படிந்து கொண்டு இருக்கும் பொழுது கைகளில் கொடூரமான ஆயுதங்களோடு அந்த ஹோட்டலை நோக்கி இன அழிப்பாளர்கள் வந்து கொண்டிருக்கிற ஒரு காட்சி அங்கு இருக்கிறது. இதே 2009ஆம் ஆண்டு கிளிநொச்சியிலிருந்து அனைத்து விதமான NGOஸும் வெளியேற்றப்பட்ட ஒரு காலகட்டத்தை நாங்கள் உத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. என்று சொன்னால், ஒரு சாட்சியமற்ற யுத்தத்தை அங்கு நடத்துவதற்காக அந்த மண்ணிலிருந்த அனைத்து NGOஸும் வெளியேற்றப்பட்டார்கள். இதுதான் ஹோட்டல் ருவாண்டாவில் ஒரு காட்சியாக வைத்திருக்கிறார்கள். இப்படி நீங்கள் கில்லிங் ஃபீல்ட் திரைப்படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இது கம்போடியாவில் நடந்த இனப்படுகொலையை பற்றி எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். எனக்கு தெரிந்து உலக அளவில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய திரைப்படங்களில் கில்லிங் ஃபீல்ட் என்ற அந்த திரைப்படமும் ஒன்று. அது கூட ஒரு பத்திரிகையாளரின் பார்வையில் தான் அந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் கூட ஒரு காட்சி இருக்கிறது. வேகமாக ஒருவன் அந்த ஒரு நிலப்பரப்பில் வயல்வெளியில் ஓடிக்கொண்டே இருப்பான். ஓடிக்கொண்டு அங்கிருந்து தப்புவதற்காக ஓடும் பொழுது அவன் வயல்வெளியில் கால் வைத்து ஓடும் பொழுதுதான் அப்பொழுதுதான் பார்ப்பான், அவன் பிணங்களின் மேல் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதுக்கு நிகராக இந்த மாதிரியான காட்சிகளோடு தான் எமது மண்ணில் இறுதி யுத்த காலத்தில் நடத்தப்பட்டிருக்கிறது. அதைத்தான் சுரேன் வந்து தன்னுடைய இந்த போரின் சாட்சியம் என்ற புத்தகத்தின் ஊடாக பல புகைப்படங்களின் மூலம் வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்போ நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், திரைப்படங்களின் மூலம் எமது மக்களுக்கு நிகழ்ந்த கொடூரத்தை, எமது மக்களுக்கு நிறைய கதைகள் இருக்கிறது. இப்போ முள்ளிவாய்க்கால் என்ற ஒரு இன அழிப்பு, இறுதி யுத்தம் நடந்த நிலப்பரப்பை மட்டுமே நாங்கள் வைத்து பார்க்க வேண்டும் என்றில்லை. இறுதி யுத்த காலத்தில் 2006ஆம் ஆண்டு மட்டக்களப்பில் வாகரை பகுதியில் கூட முள்ளிவாய்க்காலுக்கு ஒத்திகை பார்க்கப்பட்ட ஒரு நிலப்பரப்பாக அங்கு நடந்தப்பட்ட யுத்தம் நாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா அதை நாம் பெருவாரியாக பேசுவதில்லை. ஏனென்றால் மட்டக்களப்பு அந்த பிரதேசத்தில் வந்து இலங்கை இராணுவத்திடமிருந்து இராணுவம் வந்து அந்த தமிழர்களிடமிருந்த நிலப்பகுதியை கைப்பற்றும் பொழுது அங்கு மிக கொடூரமான இனப்படுகொலைகள் நடந்திருக்கிறது. அதை எல்லாமே நாங்கள் திரைப்படங்களாக எடுக்க வேண்டும், டாக்குமெண்ட்ரியாக எடுக்க வேண்டும். இன்றைக்கு யூதர்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் உலகத்தில் அவர்களுக்கு நடந்த இன அழிப்புன்றது இரண்டாம் உலக யுத்தத்தின் போது அவர்களுக்கு ஏற்பட்ட இன அழிப்பு. இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் யூத இன அழிப்பை பற்றி பேசக்கூடிய திரைப்படங்கள் அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு காலகட்டத்தோடு அதை நிற்படவில்லை. இன்று கூட அவர்கள் அது சம்பந்தமான திரைப்படங்களை தொடர்ச்சியாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். பாரடைஸ் now என்று சொல்லி ஒரு திரைப்படம் இருக்கிறது. வந்து பலஸ்தீன பகுதியிலிருந்து இரண்டு சூசைட், அதாவது தற்கொலை போராளிகள் வந்து இஸ்ரேலினுடைய நிலப்பகுதிக்குள் போகிறார்கள். அங்கு போய் மக்கள் பயணிக்கக்கூடிய போக்குவரத்து, அதாவது பஸ்ஸில் போய் வெடிகுண்டை வெடிக்க வைப்பதுதான் அவருடைய திட்டமாக இருக்கிறது. அப்படி போன அந்த இருவர் அங்கு போய் அவர்களுடைய மனம் எப்படி மாற்றம் அடைந்து அந்த மக்களை கொல்லக்கூடாது என்று சொல்லி அவர்கள் அந்த தாக்குதலிருந்து எப்படி பின்வாங்குகிறார்கள் என்று சொல்லி, அதாவது வந்து பலஸ்தீன போராளிகளையே பயன்படுத்தி அவர்கள் ஒரு திரைப்படத்தை எடுத்திருப்பார்கள். இது வந்து ஆஸ்கார் நாமினேட் பண்ணப்பட்ட படம் பெஸ்ட் ஃபாரின் மூவிக்காக. இப்படி அதே மாதிரி நிறைய திரைப்படங்கள் நீங்கள் கியூபன் போரோ எடுத்துக்கொண்டாலும், இல்லை பாஸ்னியா, இப்படி பல உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளில் நடந்த இன அழிப்பை அடையாளப்படுத்தி இன்றைக்கும் மக்கள் மத்தியில் நம்மளது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செய்யக்கூடிய ஊடகமாக இந்த திரைப்பட ஊடகம் இருக்கிறது. ஆனால் நாங்கள் இந்த திரைப்பட ஊடகத்தை இன்னும் சரிவர பயன்படுத்தவில்லை என்பதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்று சொன்னால் எங்களுக்கு எதிராக செயற்படக்கூடிய எதிரிகளுக்கு பணபலம் இருக்கிறது, பலம் இருக்கிறது. எங்களுடைய கதைகளை மாற்றி எடுக்கக்கூடிய, அவர்கள் மாற்றி எடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்களிடம் எல்லா விதமான பலமும் இருக்கிறது. ஆனால் தமிழர்களாகிய நாம் அந்த பலம் இல்லாதவர்களா என்ற ஒரு கேள்வியை நாங்கள் முன்வைத்து பார்க்க வேண்டும். எங்களிடம் அந்த பலம் இல்லையா? ஒரு திரைப்படம் உருவாக்குவதற்கு தேவையான பணம் எங்களிடம் இல்லையா? இன்று பல இளம் தலைமுறை கலைஞர்கள் இன்று உருவாகி கொண்டிருக்கிறார்கள். இன்று கனடாவில் கூட இன்று வரவிருக்கிற இந்த செப்டம்பர் மாதம் வரவிருக்கக்கூடிய டொரண்டோ இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் கனடாவை சேர்ந்த இரண்டு இளம் ஈழத்தை, என்னுடைய தாயகத்தைச் சேர்ந்த 2 இளம் இயக்குநர்களுடைய திரைப்படங்கள் பெஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் கேட்டகரியில் தெரிவாகி இருக்கிறது. அப்போ எவ்வளவு இளம் தலைமுறையினர் வந்து இந்த துறையிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கான ஆதரவும் அவர்கள் எமது தேசத்தின் சம்பந்தங்களுடைய விடுதலை போராட்டமோ அல்லது எமது நடந்த இன அழிப்பு சம்பந்தமான திரைப்படங்களை உருவாக்குவதற்கு நாம் அனைவரும் முன்வர வேண்டும். ஏனென்றால் ஊழி போன்ற ஒரு திரைப்படத்தை உருவாக்குவதற்கு இங்கு இருக்கக்கூடிய அதாவது இங்கே பலர் வந்து எங்களுடைய திரைப்படத்துக்கு உதவி பண்ணியிருக்காங்க. நிமால் மாதிரி போன்றவர்கள் வந்து ஊழி திரைப்படத்துக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அந்த திரைப்படத்தை நாங்கள் வந்து ஒரு எப்படி உருவாக்கினோம் என்று சொன்னால், ஒவ்வொரு நாடுகளிலும் இருக்கக்கூடியவரிடம் தொடர்பு கொண்டு இந்த படம் இந்த நாட்டில் இவ்வளோ ஓடி இருக்கிறது, இப்படி ஓடி இருக்கிறது, நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று சொல்லி நாங்கள் கேட்டு அந்த பணத்தை வாங்கித்தான் எங்களுடைய திரைப்படத்தை உருவாக்கக்கூடிய சூழல் எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் எங்களுடைய கதைகளை நாங்கள் எடுத்து சொல்வதற்கு நாங்களே தயாராக இல்லாமல் இருக்கிறோம் என்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இன்றைக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி என்று சொல்லி ஒரு திரைப்படம், இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றி. வரும் 8 கோடி 9 கோடியில் தயாரிக்கப்பட்ட இந்த திரைப்படம் தமிழகத்தில் 86 கோடி, ப்ரொடியூசருக்கு 48 கோடி லாபம் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி இருக்கிறது. ஆனால் அந்த கதை அது மிகப்பெரிய வெற்றி. நாங்கள் எல்லோரும் அதை போய் அந்த திரைப்படத்தை பார்த்திருக்கிறோம், நல்ல திரைப்படம் என்று பாராட்டியிருக்கிறோம். ஆனால் அங்கு ஒரு நெரேட்டிவ் உருவாக்கப்படுகிறது. பொருளாதார ரீதியாக இலங்கையில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக தமிழகத்துக்கு வந்த அப்போ போர் என்ற கதை காணாமலாக்கப்படுகிறது. 2009க்கு முன்பு தமிழர்களுடைய வாழ்க்கை என்ன நடந்தது, ஈழத்தில் எவ்வளவு கொடூரங்கள் நடந்தது, போர் சம்பந்தமான விடயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படம் அதை இந்த திரைப்படத்தை எடுத்த இயக்குனருக்கோ அல்லது நடித்த சசிகுமாருக்கோ அந்த இன்டென்ஷன் கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல திரைப்படத்தை தான் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் ஈழம் சார்ந்து உருவாக்கப்பட்ட பல திரைப்படங்களுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய உச்ச நடிகர்களிலிருந்து உச்ச அரசியல்வாதிகளிலிருந்து கொடுக்காத ஆதரவை இத்திரைப்படத்துக்கு கொடுத்து அதை வெற்றிகரமான திரைப்படமாக மாற்றியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதுக்குள் இருக்கக்கூடிய அரசியலை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நடக்கிறது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய கதைகளை தாண்டி புதிதாக வரக்கூடிய கதைகள், இதுதான் இவர்களின் கதை, இதுதான் இவர்களுடைய வாழ்க்கை என்றதை உருவாக்குறது தான் எங்களுக்கு எதிராக இன்று உருவாக்கப்படக்கூடிய ஒரு கருத்தியல் ரீதியான யுத்தம் என்பதை நாங்கள் உணர வேண்டும். இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. நான் முன்பு சொன்னது போல தமிழகத்தில் வந்து, தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவிலிருந்து ஈழம் சார்ந்த போராட்டம் சார்ந்த கதைகளை எடுப்பதற்கு பலர் முன்வந்திருக்கிறார்கள். அது நடக்கத்தான் போகிறது. காரணம், அதனுடைய வியாபாரம் என்றது வந்து கொஞ்சம் விரிவடைந்திருக்கிறது. ஈழம் சார்ந்த ஒரு என்னென்னு சொன்னால் தொடர்ச்சியாக ஒரு குறிக்கப்பட்ட கதைகளிலே இருக்கக்கூடிய இயக்குநர்கள் ஒரு சர்வதேசத்தை நோக்கி போகக்கூடிய கதைகளாக அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய கதைகளாக மெட்ராஸ் என்று சொல்லி பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த ஒரு திரைப்படம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த திரைப்படம் மெட்ராஸ் என்று அந்த திரைப்படம் ஒரு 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 ஏஜென்ட் வந்து எப்படி தாயகத்துக்கு போய் அது சம்பந்தமான விடயங்களை கண்டுபிடிக்கின்ற மாதிரி ஒரு திரைப்படம் இருக்கிறது. இதுபோல பல திரைப்படங்கள் எமது வரலாறுகளை, எமது கதைகளை பிழையாக கொண்டு வரக்கூடிய சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. இன்று தாயகத்தில் இருந்து செயற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பல எழுத்தாளர்களில் தீபச்சொல்லன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக எழுதுகிறார்கள். அவர் ஒரு ஃபிக்ஷன் கேரக்டரை வைத்துக்கொண்டு அந்த கேரக்டர் ஊடாக வந்து எங்களுடைய விடுதலை போராட்டம் சம்பந்தமான சாட்சியங்களை எழுதி கொண்டு வருகிறார்கள். ஆனால் சினிமா, நான் திரும்ப திரும்ப சொல்வது போல், சினிமா போன்ற ஒரு மிக முக்கியமான இந்த மீடியத்தை நாங்கள் சரிவர பாவிக்க வேண்டும். அது ஏனென்று சொன்னால், இன்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கேப்டன் மில்லர் என்ற ஒரு திரைப்படம். இந்த படத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சரி, இந்த படத்தை நாங்கள் ஏன் கதைக்க வேண்டும் என்று சொன்னால், சில முக்கியமான எங்களுடைய போரியல் ரீதியாக எமது கதாநாயகர்களாக நாங்கள் மதிக்கப்படக்கூடிய எமது தலைவர்களுடைய பெயர்கள் காலத்தில் அது திரைப்படமாக வேறு ஒரு கதைகளின் மூலம் உருவாக்கப்படும் போது, நீங்கள் கேப்டன் மில்லர் என்று சொல்லி இன்றைக்கு கூகுளில் போய் நீங்கள் சர்ச் பண்ணீர்கள் என்று சொன்னால் தனுஷ் தான் உங்களுக்கு வருவார். இதுதான் வரலாற்று. இப்படித்தான் நமது வரலாறுகள் மாற்றமடையும். இப்படித்தான் எங்கள் வரலாற்றுகளை சிதைப்பார்கள். அப்ப அதை எதிர்த்து போராடுவதற்கு நாங்கள் அவர்கள் வழியிலேயே திரைப்படங்களை உருவாக்க வேண்டும், டாக்குமெண்ட்ரிகளை உருவாக்க வேண்டும். எனவே நாங்கள் இந்த போரின் சாட்சியம் என்ற இந்த புத்தகத்தை போல, இது வரலாறு தாண்டி நிற்கக்கூடிய இந்த புத்தகம், அதுபோல வரலாறு தாண்டி எமது இளம் தலைமுறைக்கும் எமது அடுத்த தலைமுறையும் அறிந்து கொள்ள, பார்க்க, எமது கதைகளை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக நாங்கள் திரைப்படத்தை பாவிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி Ranjith Joseph. திரைப்படத்தின் ஊடாக எங்களுடைய கதைகளை பதிவு செய்தல், அதனை தாண்டியும் அதை நாங்களே செய்ய வேண்டியதன் அவசியம் குறித்து பேசியிருந்தார். அடுத்த உரையாளருக்கு செல்வதற்கு முதல் டொரண்டோவிலே இந்த புத்தகத்தினுடைய வெளியீட்டையும் 3 சிறப்பு பிரதிகளையும் வழங்கிக் கொண்டு புத்தகத்தை வாங்க விரும்புபவர்களும் அங்கே சென்று அதை வாங்கிக் கொள்ளலாம். அதன் முன்னர் டொரண்டோவிலே இதற்கான வெளியீட்டையும் நடத்தி வைக்கிறேன். இந்த புத்தகத்தை டொரண்டோவிலே வெளியிட்டு வைப்பதற்கு திரு வைரமுத்து சொர்ணலிங்கம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். நீண்ட காலமாக தமிழர்களுடைய படைப்புலகம் குறித்து பேசி வருகின்ற, செயற்பட்டு வருகின்ற ஒருவர். ரஞ்சித் கூறிய இந்த பதிப்பு என்பதை தன்னுடைய பாடல்களூடாக தொடர்ந்தும் செய்து வருகின்ற திரு வைரமுத்து சொர்ணலிங்கம் அவர்கள். முதலாவது பிரதியை பெற்றுக்கொள்வதற்கு செயற்பாட்டாளர் நிமால் விநாயகமூர்த்தி அவர்களை அழைக்கிறேன். நிமால் விநாயகமூர்த்தி குறித்து பேசுகின்ற போது அவரை ஒரு அமைப்பினுடைய ஒரு புதிய தலைவராகத்தான் எல்லோருமே அறிமுகப்படுத்துவார்கள். நிமாலுடைய சகோதரன் ஒரு மாவீரர் ஒருவர். அதை பல்வேறு நிகழ்வுகளிலே பலரும் குறிப்பிடுவதில்லை என்ற ஒரு கவலை எனக்கு எப்பொழுதுமே இருக்கிறது. நிமால் விநாயகமூர்த்தி முதலாவது பிரதியை பெற்றுக்கொள்கிறார்.
அப்படி நிமாலன் அப்படியே நில்லுங்க, நான் நினைக்கிறேன் புகைப்படம். இரண்டாவது பிரதியை பெற்றுக்கொள்வதற்கு திரு சாந்தா பஞ்சலிங்கம் அவர்களை அழைக்கிறேன். TCC என சொல்லப்படுகின்ற தமிழ் கம்யூனிட்டி சென்டர் ஊடாக உங்களுக்கு அறிமுகமானவர். அதன் பின்னரும் பல்வேறு பொது நிகழ்வுகள் ஊடாக உங்களுக்கு அறிமுகமான சாந்தா பஞ்சலிங்கம் இரண்டாவது பிரதியை பெற்றுக்கொள்கிறார். மூன்றாவது பிரதியை பெற்றுக்கொள்வதற்கு இளங்கீரனை அன்போடு அழைக்கிறேன். இளங்கீரனுடையது ஒரு எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம். தாயகத்தில் இருக்கின்ற மக்களுக்கு பல்வேறு விதமான உதவிகளை வழங்கி வருபவர்களிடையே இளங்கீரனுடைய உதவி ஒரு வித்தியாசமானது. ஏறத்தாழ 70 மாணவர்களுக்கு இலவசமாக இசை வகுப்புகளை நடத்தி வருகின்ற ஒரு பெரும் முயற்சி ஒன்றை இளங்கீரன் செய்து வருகிறார். அந்த மாணவர்கள் அங்கே இசை வகுப்புகளை பெறுவது மாத்திரமல்ல, அந்த வகுப்புகளுக்கான டெஸ்ட் எக்ஸாமினேஷன்களிலே சென்று அதிலே சித்தி பெற்றும் வருகிறார்கள். நீண்ட காலமாக தன்னுடைய தந்தையாருடைய அறக்கட்டளை ஊடாக நடாத்தி வருகிறார். அண்மையிலே அந்த மாணவிகளை ஒன்றிணைத்து ஒரு பாடல் ஒன்றையும் உருவாக்கி இருக்கிறார். இலங்கையிலே தமிழ் மாணவர்கள் அந்த இசைக்கல்வியை பெறுவதிலே குடும்ப ரீதியாக பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுகின்ற மாணவர்களுக்கான, இளம் மாணவர்களுக்கான இசைக்கல்லூரியை, இசை வகுப்புகளை நடாத்தி வருகின்றவர். பெரிய அளவிலே வெளியிலே தெரியாத, ஆனால் எங்கள் சமூகத்தின் மத்தியிலே பேசப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம். இளங்கீரன் அடுத்த பிரதியை பெற்றுக்கொள்கிறார். நன்றி, நன்றி அங்கிள். நான் கூறியது போல புத்தகத்தை கொள்வனவு செல்ல விரும்புபவர்கள் அங்கே பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த உரையாளர் இந்த புத்தகங்கள் பற்றி கொஞ்சம் ஆழமாக வாசித்து அதை பேச தான் அடுத்த உரையாளரை நான் கேட்டுக்கொண்டேன். ஊடகராக உங்கள் மத்தியிலே அறிமுகமானவர், ஒலி ஒளி ஊடகராக உங்களுக்கு மத்தியிலே அறிமுகமானவர், நீண்ட காலமாக CMR வானொலி ஊடாக உங்களுக்கு அறிமுகமானவர், இப்பொழுது ஒரு சுயாதீன ஊடகராக எக்கோ மீடியா என்ற ஊடகம் ஊடாக சமூகத்தின் பல்வேறு விடயங்கள் குறித்து பேசி வருகின்ற ஒருவர், நல்ல வாசிப்பாளர், கருத்தாளர் உதயன் எஸ் பிள்ளை இந்த நூல் குறித்து பேசுவார்.